வணக்கம் நேயர்களே. இந்த மாதம் ஜூலை 29இலிருந்து அடுத்த மாதம் ஆகஸ்ட் 3 வரை ஒரு வாரத்திற்கு உச்ச நீதிமன்றத்திலே மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பை வழக்காடும் மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இந்த மக்கள் நீதிமன்றத்திலே பலதரப்பான வழக்குகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட வழக்கு, சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு, வாகன விபத்து வழக்கு, நில கையெடுப்பு வழக்கு, வேலை சம்பந்தப்பட்ட வழக்கு போன்ற வழக்குகள் மற்றும் இதர வழக்குகள், எந்தெந்த வழக்கில் சுமூகமாக தன்னார்வாக தீர்வு காண இயலுமோ அந்த தீர்வுக்கு உச்சநீதிமன்றம் ஆதரவு அளிக்கும். இதில் எந்த விதமான கட்டாயப்படுத்தலும் கிடையாது. இதனால் உங்களுக்கு என்ன பயன் என்றால், உங்கள் வழக்கு விரைவாக முடிவதோடு உங்களுக்கும் பிடித்தமான ஒரு முடிவு கிடைக்க வாய்ப்பும் இருக்கிறது. இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதற்காக நீங்கள் புதுடெல்லி வரை வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காணொளி மூலம் உங்கள் இல்லத்திலிருந்தே நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகலாம். உங்களுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் இருப்பார். அவரிடத்தில் நீங்கள் தொலைபேசி மூலமோ மின்னஞ்சல் மூலமோ உங்களுடைய நிபந்தனைகளை நீங்கள் எடுத்துச் சொல்லலாம். இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உச்சநீதிமன்றம் 75 ஆண்டு காலம் பூர்த்தி செய்து வருகின்றது இந்த வருடத்தில். அதனால் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் இந்த மக்கள் நீதிமன்ற வாரம். நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டும். உங்கள் அனைவருக்கும் ஒரு பிடித்தமான சுமூகமான ஒரு முடிவு காண வாய்ப்பிருக்கிறது. இதை நீங்கள் நல்ல வகையில் பயன்படுத்தி உங்களுக்கு பிடித்தமான தீர்ப்பை பெற்று மிக்க நன்றி. வணக்கம்.